Kodaikanal அருகே மழை காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்ததால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜாஃபர். ஜாஃபர், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக பாலா, கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் பிற்பகல் வேளை முதல் காற்றுடன் கூடிய சாரல் மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. குறிப்பாக பேருந்து நிலையம், அண்ணா சாலை, மூஞ்சிக்கல், ஏரிச்சாலை உள்ளிட்ட நகர்ப்பகுதிகளிலும் பெருமாள் மலை, அடுக்கம், பேத்துப்பாறை, பள்ளங்கி, வில்பட்டி உள்ளிட்ட மலை கிராம பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய சாரல் மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து அடுக்கம் கிராம கிராமம் வழியாக பெரியகுளம், கும்பக்கரை பகுதிக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையில் ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் முறிந்தும் மரக்கிளைகளும் சாலையில் விழுந்திருப்பதால் வாகனங்கள் சென்று வருவதற்கு இடையூறாக காணப்படுகிறது. அதே போல சாலைகளின் வளைவுகளில் மரங்கள் கிடப்பதால் விபத்துக்கள் ஏற்படும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. இதனை நெடுஞ்சாலைத்துறையினர் கவனம் செலுத்தி பெரும் அசம்பாவிதம் நடைபெறுவதற்கு முன் மரங்களை துரிதமாக அகற்ற வேண்டும் என வாகன ஓட்டிகள் மற்றும் இப்பகுதியினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். குறிப்பாக மலைப்பகுதிகளில் காற்றுடன் கூடிய சாரல் மழை தொடர்வதால் மலைப்பகுதி முழுவதுமே கடும் குளிரும் நிலவி வருவதும் குறிப்பிடத்தக்கது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புயலின் காரணமாக திருவான்மியூர் கடற்கரை பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் செந்தில் ராஜா. செந்தில், தற்போது நீங்க இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகளில் கடல் சீற்றத்தினுடைய அளவு என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது? அங்கு கடற்கரை பகுதிகளில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன செந்தில்?
பாலவேல், இன்று மதியம் உருவாகி இருக்கக்கூடிய இந்த பென்சல் புயல் காரணமாக வங்கக்கடல் பல பகுதிகளில் இந்த கடல் சீற்றமானது காணப்படுகிறது. குறிப்பாக மெரினா கடற்கரை, திருவான்மியூர் கடற்கரை, பனையூர் கடற்கரை என இந்த பகுதி முழுவதும் கடல் சீற்றத்தோடு காணப்படுகிறது. இதை நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் குமரகுரு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக இந்த திருவான்மியூர் கடற்கரையை பொறுத்தவரை ஒரு முக்கியமான ஒரு போ பொழுதுபோக்கு தலமாக வந்து பார்க்கப்படுகிறது. இங்கு மதியம் மட்டும் மாலை மட்டுமில்லாமல் மதியம், காலை என பல் பல நேரங்களிலும் மக்கள் இந்த இடத்திற்கு வந்து கடலை வந்து ரசித்து செல்வது வழக்கமான ஒரு விஷயமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று பார்த்தீர்கள் என்றால் இந்த புயலின் காரணமாக இந்த பகுதிக்கு மக்கள் வருகை என்பது சுற்றமாக இல்லை என்றே கூறலாம். ஒரு ஐம்பதுக்கும் குறைவான மக்கள் மட்டுமே இங்கு இருக்கிறார்கள். காவல்துறையினரும் இந்த கடல் சீற்றம் இங்கு அதிகமாக இருப்பதன் காரணமாக மக்கள் யாரும் கடற்கரைக்கு உள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் சிலர் மட்டும் அந்த கடலை வந்து பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு சிலர் வந்து இந்த கடல் கரையில் இறங்கி அந்த தண்ணீரில் தங்களுடைய கால்களை நனைக்கும் ஒரு செயலிலும் ஈடுபடுகிறார்கள். இதை வந்து தவிர்க்க வேண்டும் என்று காவல்துறையினர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கடல் சீற்றமானது மிகுந்த அதிக அளவில் இருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து அடிக்கு மேல் வந்து அந்த கடல் அலைகள் வந்து உயர்ந்து வருவதை வந்து நம்மளால் பார்க்க முடிகிறது.
ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய, ஒரு ரம்மியமாக காட்சியளிக்கக்கூடிய இந்த கடற்கரை பகுதியானது தற்போது கடல் சீற்றத்தோடு காணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில் ராஜா. புயல் காரணமாக சென்னையில் காசிமேடு, திருவொற்றியூர், எண்ணூர் கடற்கரை பகுதிகளில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. ராயபுரம், வண்ணாரப்பேட்டை, வியாசர்பாடி, கொடுங்கையூர், புளியந்தோப்பு, பெரம்பூர், மணலி உள்ளிட்ட பல பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் வடசென்னை கடற்கரை பகுதிகளில் கடல் அலைகள் வழக்கத்தை விட உயரமான அளவுக்கு எழும்பி வருகிறது. கரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய மிதமான மழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. காந்தி கிராமம், ஜவஹர் பஜார், பசுபதிபாளையம், தான்தோன்றிமலை, வெங்கமேடு, புலியூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்வதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். காரைக்காலில் புயல் எச்சரிக்கைக்கு முன் மீன்பிடிக்க கடலுக்குள் சென்ற படகுகள் பெரும்பாலும் பத்திரமாக கரை திரும்பின.
ரெக்கார்ட் போட்டிருக்கேன்.
சில நாட்களுக்கு முன்பு சென்ற ஐம்பது படகுகளில் ஏற்கனவே பதினோரு படகுகள் திரும்பிய நிலையில் முப்பத்து ஒன்பது படகுகளில் மீனவர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக மீன்வளத்துறை தகவல் தெரிவித்திருந்தது. தற்போது பெரும்பாலான படகுகள் பத்திரமாக காரைக்கால் துறைமுகம் திரும்பி இருப்பதாகவும் மீதமுள்ள ஒரு சில படகுகள் கரை திரும்பிக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஓடுற தண்ணியில் மீன் பிடிக்க முடியுமா? ஓடுற தண்ணி.